இப்போ நீங்கள் பக்கத்தில் பார்க்குற இந்த வீடியோ வந்து ஈரானில் எடுக்கப்பட்டது. ஈரானினுடைய தலைநகர் தெஹ்ரானினுடைய தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஃபேக்டரி, ஒரு தொழிற்சாலைக்குள்ள திடீரென்று உள்ளுக்குள்ள புகுந்த ஈரானிய போலீசாரும் புலனாய்வு அதிகாரிகளும் வந்து அந்த ஃபேக்டரியை வந்து ஃபுல்லாக சல்லடை போட்டு தேடி அங்கிருந்தவர்களை வந்து கைது செய்கிறார்கள். எதற்காக இந்த ஃபேக்டரி வந்து ரெய்ட் பண்ணப்பட்டது, இங்கிருந்த ஆட்கள் எல்லாம் வந்து கைது செய்யப்பட்டன என்று பார்த்தா, இந்த ஃபேக்டரியில வந்து வழக்கமாக உற்பத்தி செய்யப்படுற பொருட்களோடு சேர்த்து ட்ரோன்களும் உற்பத்தி செய்யப்பட்டனவாம். அதாவது இஸ்ரேலிய புலனாய்வு அமைப்புகளோடு சேர்ந்து இஸ்ரேலுக்கு சார்பாக தாக்குதல்களை நடத்துவதற்கு, ஈரான்ல வந்து தாக்குதல்களை நடத்துவதற்காக ரகசியமான முறையில் வந்து இங்க ட்ரோன்கள் உற்பத்தி செய்யப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இப்பொழுது இந்த ஃபேக்டரியில் வேலை செய்த நிறைய பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது மாதிரியான சம்பவங்கள் இப்போ ஒவ்வொரு நாளுமே நூற்றுக்கணக்கான கைதுகளும் சுற்றி வளைப்புகளும் தேடுதல்களும் வந்து ஈரான்ல தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்குது. ஈரானினுடைய முக்கியமான ஒரு உளவு அமைப்பு வந்து இப்ப இருபத்தி நாலு மணி நேரமும் ஏழு நாட்களும் வந்து களத்தில் இறக்கிவிடப்பட்டு தீவிரமான தேடுதல் வேட்டை, உளவு வேட்டை ஈரான் முழுவதும் வந்து சல்லடை போட்டு தேடப்படுகிறது. எனவே இப்பொழுது ஈரான்ல வந்து என்னதான் நடந்து கொண்டிருக்கிறது, இதே மாதிரி வேறு என்னென்ன சோதனைகள் எல்லாம் செய்யப்பட்டது, என்னென்ன பொருட்கள் எல்லாம் மீட்கப்பட்டது என்று சொல்லி வீடியோ ஆதாரங்களோட இந்த வீடியோல நாங்க பார்க்க போறோம். இப்ப ஈரானை பொறுத்த வரைக்கும் உள்நாட்டு பாதுகாப்புல வந்து கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் ஈரானுக்கு இருக்குது. உள்நாட்டுல நிறைய சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளணும், நிறைய பாதுகாப்பு ஓட்டைகளை வந்து அடைக்க வேண்டிய தேவை ஈரானுக்கு கட்டாயம் இருக்குது. இந்த பன்னெண்டு நாள் யுத்தத்துக்கு பிறகு ஈரான்ல என்னதான் நடக்குது என்பது சம்பந்தமாக ஒரு சிறிய தொகுப்பு தான் இந்த வீடியோ. எனவே TAMIL ADIYAN WORLD YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இது போன்ற உலக செய்திகளையும் ஆய்வுகளையும் தெரிந்து கொள்ள TAMIL ADIYAN WORLD YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லொரெஸ்டன் என்று சொல்லப்படுறது ஈரானில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். இங்கால பக்கத்துல ஈராக்குக்கு பக்கமாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். அந்த மாநிலத்துல பாத்தீங்கன்னு சொன்னா வீதியில போய்கொண்டிருந்த ஒரு வேனை வந்து ஒரு மினி வேனை ஈரானிய போலீசாரும் புலனாய்வு அமைப்பினரும் வந்து திடீரென்று மறிச்சு செக் பண்ணி பார்க்கக்குள்ள அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா ஏராளமான வெடிபொருட்களும் ட்ரோன்களும் உள்ள இருக்கிறத வந்து ஈரானிய போலீசாரும் புலனாய்வு அமைப்பினரும் கண்டுபிடிக்கிறார்கள். அந்த ட்ரோன்கள், அந்த வெடிபொருட்கள் எல்லாமே வந்து இஸ்ரேலிய புலனாய்வு அமைப்பாகிய மொசாட்டினால் வந்து ஈரானுக்குள் கொண்டு வரப்பட்டதை ஈரானிய போலீசார் கண்டுபிடித்ததாக ஈரானிய ஊடகங்கள்ல வந்து செய்திகள் வெளியிடப்படுது. இது ஒரு சம்பவம். இன்னும் ஒரு வீடியோல பாத்தீங்கன்னு சொன்னா கைது செய்யப்பட்ட நிறைய பேர் ஈரான்ல வந்து இப்ப அதிரடியாக நிறைய பேர் வந்து கைது செய்யப்படினோம். அப்படி கைது செய்யப்படுற நிறைய பேர் வந்து அவர்களுக்கு நீல நிற ஆடை அணிவிக்கப்பட்டு, ஈரான்ல வந்து நீல நிற ஆடை அணிவிக்கப்பட்டால் அவர்கள் சிறை கைதிகள் என்று சொல்லி அர்த்தம். எனவே நீல நிற ஆடைகள் அணிவிக்கப்பட்டு பொதுமக்கள் மத்தியில வந்து ஒரு ஊர்வலம் மாதிரி கொண்டு வரப்பட்டு ஏன்னு சொன்னால் எல்லா பொதுமக்களுக்கும் தெரியணும் இவர்கள் வந்து குற்றவாளிகள், இவர்கள் என்ன குற்றம் செய்தார்கள், எப்படியான உதவிகளை இஸ்ரேலுக்கு செய்தார்கள் அல்லது மேற்கு நாடுகளுக்கு செய்கிறார்கள் என்று சொல்லி பொதுமக்களுக்கு தெரியணும் என்றதுக்காக பொதுமக்கள் மத்தியில் கொண்டு வரப்பட்டு அவர்களிடம் வந்து அவர்கள் செய்த குற்றங்கள் வந்து ஒலிபெருக்கில சொல்லப்படுது அவர்களுடைய வாயாலேயே. எனவே வந்து அவர்களை வந்து பொதுமக்கள் மத்தியில் கொண்டு வந்துட்டு அவர்களுக்கு முன்னால் வந்து மைக்கை நீட்டும் போது அதில் வந்து மைக்கில் அவர்களே சொல்கின்றார்கள் தாங்கள் என்னென்ன குற்றங்களை செய்தார்கள், யாரோட சேர்ந்து செயல்பட்டது என்று சொல்லி. எனவே இந்த மாதிரியான நடவடிக்கைகளும் வந்து ஈரானுடைய பல்வேறு பகுதிகளில் தற்பொழுது நடப்பதாக செய்திகள் வந்து கொண்டே இருக்குது. ஏனென்று சொன்னால் பொதுமக்கள் மத்தியில் வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் என்பதற்காகவும், இன்னும் ஒரு வகையில் சொல்ல போனால் இந்த மாதிரியான செயல்களை வந்து இனி யாரும் செய்வதற்கு துணியக்கூடாது, பொதுமக்கள் மத்தியில் வந்து யாருக்கும் அந்த துணிச்சல் இனி வரக்கூடாது, இந்த மாதிரி நாட்டுக்கு எதிரான செயல்கள் செய்வதற்கு என்று சொல்லி இப்படியான நடவடிக்கைகள் இப்ப ஈரான்ல வந்து பரவலாக நடப்பதாக சொல்லப்படுது. இதே போல இன்னும் ஒரு புகைப்படம் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதாவது தப்பியோட முற்பட்ட இரண்டு இஸ்ரேலிய உளவாளிகளை ஈரானிய போலீசார் சுட்டுக் கொல்வது போன்ற ஒரு புகைப்படமும் வெளியாகி இருக்கிறது. இது போல நிறைய புகைப்படங்களும் வீடியோ காட்சிகளும் வந்து இப்பொழுது ஏராளமாக வெளிவந்து கொண்டிருக்கின்றன. சுருக்கமாக சொல்ல போனா ஈரான்ல வந்து இப்ப கடுமையான வேட்டை, ஈரானுடைய சகல மாநிலங்களையும் சகல பகுதிகளையும் வந்து தீவிரமான தேடுதல் வேட்டை நடைபெற்றுக் கொண்டிருக்குது. இதுவரைக்கும் எழுநூற்றி ஐந்து பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த கைது செய்யப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை வந்து இன்னும் அதிகமாக இருக்கலாம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதாவது இஸ்ரேலுக்கு உதவி செய்தவர்கள், இஸ்ரேலுக்காக உளவு பார்த்தவர்கள், இஸ்ரேலிய உளவு அமைப்புகளோடு இணைந்து பணிபுரிந்தவர்கள் என்கின்ற சந்தேகத்தின் அடிப்படையில் எழுநூற்றி ஐந்து பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் பதினேழு பேர் இதுவரை தண்டனை நிறைவேற்றப்பட்டிருப்பதாகவும், அதாவது தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. பதினேழு பேருக்கு இந்த எண்ணிக்கை கூட இதைவிட அதிகமாக இருக்கலாம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அப்ப ஈரான்ல என்னதான் நடக்குது என்று பாத்தீங்கன்னு சொன்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஜூன் மாசம் பதிமூன்றாம் தேதி இஸ்ரேல் ஈரான் மேல தாக்குதல் நடத்தினது ஒரு அதிரடியான தாக்குதல். எதிர்பாராத விதமாக வான்வழியாகவும் தரை வழியாகவும் தாக்குதல் நடத்தப்பட்டது. தரை வழியாக ஊடுருவிய பல ஆயிரக்கணக்கான இஸ்ரேலிய உளவாளிகள், மொசாட் அமைப்பினுடைய உறுப்பினர்கள் வந்து பல்வேறு பகுதிகளில் வந்து வெடிபொருட்கள், ட்ரோன்கள், ஆயுதங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து பதுக்கி வச்சு அதுக்குரிய தயார்படுத்தல் எல்லாம் பெர்ஃபெக்டாக செய்து ஒரே நேரத்தில் வந்து அதிரடியான தாக்குதல்களை மேற்கொண்டு முதல் நாள் அந்த வெள்ளிக்கிழமை வந்து ஈரானுக்கு மிகப்பெரிய இழப்புகளை ஏற்படுத்தியிருந்தார்கள். ஈரானிய இராணுவ தளபதிகள், அணு விஞ்ஞானிகள் என்று சொல்லி பலர் கொல்லப்பட்டிருந்தார்கள். இந்த ஒரு அதிர்ச்சிகரமான இந்த தாக்குதலை வந்து வெற்றிகரமாக இஸ்ரேல் நடத்துவதற்கு மிக பக்கபலமாக இருந்தது இஸ்ரேலினுடைய புலனாய்வு அமைப்பாகிய மொசாட் அமைப்பும் அதனுடைய நடவடிக்கைகளும். அப்ப இதற்கு எதிராக உடனடி அதிரடி நடவடிக்கை எடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்து ஈரான் தள்ளப்படுது. ஈரான்ல பாத்தீங்கன்னு சொன்னா அங்கேயும் ஒரு மிக முக்கியமான புலனாய்வு அமைப்பு ஒன்று இருக்குது.
எப்படி வந்து இஸ்ரேலுக்கு வந்து மொசாட் ஒரு முக்கியமான புலனாய்வு அமைப்போ, அதே போல ஈரானிடம் இருக்கக்கூடிய புலனாய்வு அமைப்பை தான் சொல்றது எம்ஓஐஎஸ் என்று சொல்லி. அதனுடைய விளக்கம் என்னென்னு சொன்னா the Ministry of Intelligence and Security என்று சொல்லி சொல்றது. அந்த அமைப்பு தான் ஈரானினுடைய உள்ளக மற்றும் வெளியக பாதுகாப்புக்கு மிகவும் பொறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான புலனாய்வு அமைப்பு. ஈரானினுடைய இஸ்லாமிய புரட்சிகர காவல் படையுடன் இணைந்து செயல்படுகின்ற ஒரு முக்கிய புலனாய்வு அமைப்பு தான் இந்த எம்ஓஐஎஸ் என்று சொல்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினான்காம் தேதி இந்த அமைப்பு வந்து ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இதனுடைய நடவடிக்கைகளும் பல நடவடிக்கைகள் இருக்குது. உள்நாட்டிலேயும் வெளிநாட்டிலேயும் பல அதிரடியான நடவடிக்கைகள் இருக்குது. நிறைய கடத்தல்கள், நிறைய கொலை சம்பவங்கள் என்று சொல்லி இவர்களுக்கு ஒரு பெரிய வரலாறு ஒன்று இருக்குது. நாங்கள் இன்னும் ஒரு காணொலியில அவர்களுடைய தனி வரலாறு, அவர்களுடைய கடத்தல் சம்பவங்கள், தாக்குதல் சம்பவங்கள் சம்பந்தமாக நாங்கள் விரிவாக பார்க்கலாம். இப்போ வந்து ஈரானில் வந்து உள்ளுக்குள்ள வந்து இவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், ஒவ்வொரு நாளுமே வந்து பல நூற்றுக்கணக்கான சுற்றி வளைப்புகள், தேடுதல்கள், நிறைய பேர் வந்து கைது செய்யப்படுறது. மிக முக்கியமாக குர்திஸ் மாநிலத்தில் வந்து குர்திஸ் போராளிகளுடன் நெருக்கமானவர்கள், ஈரானிய அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படுபவர்கள் என்று சொல்லி ஏராளமானவர்கள் வந்து கைது செய்யப்படுகின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் வீடு வீடாக சென்று தேடுதல் வேட்டைகள் நடத்தப்படுகின்றன. நிறைய இடங்களில் வந்து ஆயுதங்கள் மறைத்து வைத்திருப்பதாகவும், நிறைய இடங்களில் வந்து நிலத்துக்களை வந்து பதுக்கி வைத்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. எனவே அவற்றை தேடி அளிக்கின்ற முயற்சியில், ஆயுதங்களை தேடி அளிக்கின்ற முயற்சியில், அதே போல ட்ரோன்களை தேடி அளிக்கின்ற முயற்சியில் ஈரானிய போலீசார், பாதுகாப்பு படையினர் மற்றும் புலனாய்வு அமைப்பினர் ஆகியோர் கூட்டாக சேர்ந்து கடும் நடவடிக்கைகள் எடுத்து வருவதாக சொல்லப்படுகிறது. அதே போல ஈரானினுடைய எல்லை பகுதிகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால், குறிப்பாக பாகிஸ்தானினுடைய எல்லை பகுதி, ஈராக்கினுடைய எல்லை பகுதி என்று சொல்லி பல்வேறு எல்லை பகுதிகளில் என்பது மிக கடுமையான பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக சொல்லப்படுது. ஏன் இந்த அதிரடி நடவடிக்கையில் இப்போ ஈரான் இறங்கி இருக்குன்னு சொன்னால், உங்களுக்கு தெரியும், உள்ளுக்குள்ள வந்து ஏராளமானவர்கள் வந்து ஊடுருவி உள்ளுக்குள்ள இருந்து நடத்தின தாக்குதல் வந்து ஈரானுக்கு உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருந்தது. எனவே அதை வந்து உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டிய தேவை இருக்குது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ஈரான்கிட்ட வந்து நிறைய அணு உலை மையங்கள் நிறைய இருக்குதானே, அதெல்லாமே வந்து ரகசியமாக நிலத்துக்கடியில வந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அப்ப ஈரான் வந்து அவ்வளவு ரகசியமாக வச்சும் ஒரு சில தகவல்கள் வந்து வெளியில வந்திருக்குது. ஒரு சில இடங்கள் அதனுடைய அடையாளங்கள், நுழைவாயில்கள் என்று சொல்லி முக்கியமான தகவல்கள் வெளியில வந்திருக்குன்னு சொன்னா அது வந்து எல்லாத்தையும் வந்து சேட்டலைட் மூலமாக கண்காணிச்சு அந்த தகவல்களை எடுக்க முடியாது. சில விஷயங்கள் வந்து தரை வழியாக ஊடுருவி உள்ளக தகவல்களை பெற்று அல்ல உள்ளுக்குள்ள இருந்து ஆட்கள்ட விலை கொடுத்து வாங்கி இந்த மாதிரியான விஷயங்கள் செய்துதான் அந்த தகவல்களை பெற முடியுமே தவிர எல்லாத்தையும் வந்து வான் வழியாக கண்காணிக்க முடியாது. எனவே ஈரான் வந்து இப்போ ஒரு கடுமையான ஒரு நெருக்கடிக்குள்ள தள்ளப்பட்டிருக்கிறது. உள்ளக பாதுகாப்பை வந்து உறுதிப்படுத்த வேண்டிய கட்டாயம் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. எனவே இப்படியான சம்பவங்கள் ஈரான்ல நடக்கிறத எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி சர்வதேச மனிதாபிமான அமைப்புகள் வந்து தங்களுடைய கருத்துக்களையும் கண்டனங்களையும் வெளியிட்டு வருகின்றன.
ஆனால் ஈரானிய அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் அவர்கள் திரும்ப திரும்ப சொல்ற விஷயம் ஒன்றுதான், இன்னொரு தடவை இப்படியான ஒரு சம்பவம் நடக்க நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், அதற்காகத்தான் இந்த பாதுகாப்பு நடைமுறைகளை நாங்கள் பின்பற்றுகிறோம் என்று சொல்லி தங்களுடைய தரப்பு நியாயத்தை அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே ஈரான் மீது மீண்டும் தாக்குதல் நடத்துவதற்கான தேவை வரலாம் என இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஏற்கனவே கூறியிருக்கின்றார்கள்.
Okay. But if um, if the intelligence reports conclude that Iran can enrich uranium to a level that concerns you, would you consider bombing the country again?
Yeah. Sure. Without question, absolutely.
And, and have you had any conversation?
Turned out to be unbelievable.
எனவே என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோவில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். இதுபோன்ற உலக செய்திகளையும் ஆய்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TAMIL ADIYAN WORLD YouTube சேனலுடன் இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம்.